அனைவருக்கும் வணக்கம். இப்போது நிலவும் மலரும் பாடுது இந்த பாட்டை வந்து பாட போகிறேன்.
நிலவும் மலரும் பாடுது என் நினைவில் தென்றல் வீசுது, நிலை மயங்கி மயங்கி காதலினால் ஜாடை பேசுது. நிலவும் மலரும் பாடுது என் நினைவில் தென்றல் வீசுது, கண்மயங்கி மயங்கி காதலினால் ஜாடை பேசுது. சிரித்து சிரித்து உறவு வந்தால் நிலைத்து வாழுமா, மனம் துடித்து துடித்து சேர்ந்த பின்னே தோல்வி காணுமா. சிரித்து சிரித்து உறவு வந்தால் நிலைத்து வாழுமா, தந்தை பிரித்து பிரித்து வைப்பதனால் காதல் மாறுமா. மனதினிலே பிரிவுமில்லை மாற்றுவாரில்லை, நிலை மயங்கி மயங்கி காலமெல்லாம் கானம் பாடுவோம். நிலவும் மலரும் பாடுது என் நினைவில் தென்றல் வீசுது, நிலை மயங்கி மயங்கி காதலினால் ஜாடை பேசுது. நன்றி.